அச்சோ, சுந்தரம் கண்ணீர் அஞ்சலியா? ஐயோ, சுந்தரம் கண்ணீர் அஞ்சலியா? ஐயோ, சுந்தரம் செத்து போயிட்டானா? ஐயோ, இல்லையே, சுந்தரத்துக்கிட்ட தானே மருந்து மாத்திரை வாங்கிட்டு வந்தேன் மீனாட்சி சொன்னா. அப்ப இந்த விளம்பரம்? ஐயோ, ஏன் ஏற்கனவே எனக்கு தலைவலி, இதுல இந்த தலைவலி வேறயா? ஐயோ கடவுளே, இந்த போட்டோவை மீனாட்சி பார்த்தாளா இல்லையான்னு கூட தெரியலையே. ஐயோ, இப்ப என்ன பண்றது? அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம்.
ஹலோ, ஆ சொல்லு பாட்டி, மருந்து சாப்பிட்டியா? தலைவலிலாம் எப்படி இருக்கு?
ஐயோ, அந்த தலைவலி போயிடுச்சுடி, இப்ப வேற தலைவலி வர்ற மாதிரி இருக்குடி.
என்ன சொல்ற பாட்டி?
ஏடி, சுந்தரம் கொடுத்ததா சொல்லி பேப்பர்ல மருந்து கொண்டு வந்து கொடுத்தல்ல?
ஆமா, அதை எங்கேயோ மறந்து வச்சிட்டியா?
ஐயோ, மருந்தெல்லாம் வைக்கலடி, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
அப்புறம் ஏன் இவ்ளோ பதட்டமா இருக்க?
அந்த மாத்திரை கொண்டு வந்த பேப்பர்ல அந்த படுபாவி சுந்தரம் செத்து போயிட்டுதான் கண்ணீர் அஞ்சலின்னு வந்திருக்குடி.
ம்.